உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே சிக்குமங்கு சித்தப்பாப்பா சிக்குமங்கு சிக்குமங்கு சட்டப்பாப்பா உழைச்சி வாழணும் பிறர் உழைப்பில வாழ்ந்துடாதுயா நீ நான் உழைச்சிக்க வந்த திருச்சிட்டு உள்ள வந்த அறிவட்டம் உள்ள வந்து உழைக்கிறேன்ல உனக்கு என்ன வேலை சொலப்படுச்சு போடு ஆமா நானும் பாட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் என்ன தப்பு பண்ணிட்டு அடிக்கடி ஜெயிலுக்கு வந்துகிட்டு இருக்கிற எல்லாம் திருடு தொழில் தான் முத என்ன திருடுனே சொம்புங்க ஆரம்பமே சொம்பா தொழில எப்படி ஆரம்பிச்ச எனக்கு பத்து வயசா இருக்கும் போது எங்க பாட்டி பித்தளை சொம்ப கொடுத்து பேராண்டி டீ வாங்கிட்டு வடான்னு சொல்லி அனுப்பிச்சாங்க குறையும் கேளுங்க அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த திருட்டு தொழில் மன்னார்பேட்டை தேனாம்பேட்டை குலகாரம்பேட்டை கொருக்குப்பேட்டை தண்டையார்பேட்டை இந்த அஞ்சு இடத்துலயே சொம்பு சொக்கண்ணா சின்ன குழந்தை கூட வீட்டில் உடாந்து விட்டுரும்

பாரே ஒரு வாயில் படகுக்காக ஒரு வருஷம் உள்ள தள்ளிட்டு அனுமபுரி ஒரு வாயில் புடவைக்காக ஒரு வருஷம் உள்ளதெல்லாம் எங்க ஒரு பொண்ணு அந்த பொண்ணு கட்டி இந்த படைய உள்ள போட்டு ஒரு வருஷம் உள்ள தள்ளி தோலை போட விட்டு அதுக்கு ஒன்னு உள்ளதல்ல கூடாது நடு ரோட்ல தூக்கி போட்டு இந்த ரம்பத்தாலையா சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல எல்லா சுதந்திரமும் இருக்குது வீட்டை விட எல்லா வசதியும் இருக்குது ஆனா இந்த ஜெயில் கதவுகளை பார்க்கும் போது மனசு ரொம்ப கலக்கமா இருக்குது ஜெயில் தெரியுமா என்ன தத்துவம் அந்த காலத்துல கைதிங்கெல்லாம் தப்பிச்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக கூடாதுங்கிறதுக்காக ஜெயில் கதை பூட்டி வச்சிருந்தாங்க ஆனா இந்த காலத்துல சோறு தண்ணி கிடைக்காதவங்க எல்லாம் உள்ள வந்துட கூடாதுங்கிறதுக்காக பூட்டி வச்சிருக்காங்க ஐயோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க வேலை செய்யுங்க சொக்கா சாப்பா இனிபடிக்க வேலை செய்யறேன் இப்ப கொடுத்தது உண்மையான களி உங்களுக்கு பேரி மாத்திர கடைக்கு கொடுத்தேன் நீங்க கழிவீங்க நாங்க யார் தெரியுமா நீங்க சிங்கமா இருக்கலயா நான் எளியா இருக்கலாம் கிளாஸ் பாடம் இருக்கிய அதுல சிங்கம் வழக்குள்ள மாட்டிக்கிறோம் எளிதான் போய் காப்பாத்தோ என் உங்க நான் வர்றேன் என்ன திட்டம் அடிப்பீங்க வரமாட்டேன் மரியாதை இங்க திட்டம் அடிப்பீங்க பராட்டாலும் வெளியில வந்து அடிப்பீங்க என்னப்பா அகலக்காலு வைக்காதே அகலக்காலு வைக்காதுன்னு எங்க பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க அத நான் கேக்கலையே இப்ப அளந்து வைக்க முடியாது பண்ணிட்டாங்களே எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க என்ன சொன்னாங்க ஜெயில இருந்து வந்ததும் உனக்கு ஒரு கால் கட்டு போடுறேன்னு சொன்னாங்க ஆனா இப்ப இவங்க போட்டு வச்சிட்டாங்களே நான் என்ன அப்படி என்ன தப்பு பண்ணுனேன் அவ்வையார் சொன்னது மாதிரி அறம் செய்ய விரும்புனாங்க

இந்த ஊர்ல யாருக்கும் தெரிய கூடாதுங்க நான் வரட்டுங்களா ஆமா நீங்க ரெண்டு பேரும் எங்க வந்தீங்க அடேங்கப்பா நாங்க யாரு என்ன பண்ணிட்டு இருந்தோங்கற விஷயத்தை இந்த ஊர்ல எவனுக்காவது சொன்னா மாமே கை எனக்கு கால் எனக்கு தல கேக்குறவனுக்கு கொடுத்துருவோம் ஐயோ முழுசா இருக்கும் போதே மூஞ்ச பாக்க மாட்டேங்கிறாளுங்க இதுல முண்டத்தோட அலைய விடுறோம் சொல்றீங்களே இது நியாயமா அழகா இங்க பாருங்க இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க யாரு நான் யாரு அப்படிங்கிறது யாருக்கு தெரியாது நான் வரட்டுமா சுந்தரி என் பொண்ணுக்கு மாப்பி அடி மகிஷி மாப்பிள்ளுக்கு மாப்பிள்ள கிடைக்கலையா கிடைக்கலயா கிடைக்கல ஐயா கிடைச்சிருந்தா இதே எடுத்துக்கிட்டு சுத்திக்கிட்டு வர்றேன் இது கடைசி சுத்து பூண ஜோசின்னு சொன்ன மாதிரி இந்த சுத்திலையும் நான் நினைச்ச மாதிரி என் பொண்ணுக்கு மாப்பிள்ள கிடைக்கல போறீங்க என் பொண்ணு அந்த எருமைக்கே கட்டி வச்சிட போறேன்

என்ன நீ சண்டை போறிய வந்தோடனே ஐம்பது விஷயம் சில்லற குடு நான் வத்துக்கலாம் யோ டீ காசு அதே ஐம்பது விஷயம் சில்லற குடுத்தா அதே ஐம்பது பிசா குடுக்க டீ காசு அதே ஐம்பது விஷயம் கொடுத்தனையாத்தி விளையாடுற நீங்க ஐம்பது பிசா குடுக்கணும் காசு குடுக்க வேண்டாம் நீங்க சொல்ல வேண்டிய மோதேவி போகலயா இதுதான் காசு குடுத்துக்கணும் குடிக்காமயா

கடைசிச்சுக்கும் முடிய போது இன்னும் மாபிள்ள கிடைச்சி எங்கடா பொறுச்சுங்க நீ யாரு நான் தான் மாடு மாடு எங்கடா மாடு பொறுச்சுங்க நீ வந்த கணக்கு என்னயா இங்க தகராறு தம்பி எருமாடு மாதிரியா இருக்கு அதையதான் நான் மாட்ட வெளியில இங்க வந்து திரும்பி பார்த்தா இவன் நிக்கிறான் கேட்டா நான் தெரியும் இல்ல ஏட்டு முட்டி முட்டிக்கு நீ சொல்லு ஐயா கல்லு எப்படி அகலியையா மறைச்சோ அதே மாதிரி ஏன் காலு படம் இல்ல கயிறு படிச்ச அது புராண காலம் கம்ப்யூட்டர் காலம் அப்போ நீதான் அந்த எருமாடுன்னு சொல்ற அந்த எருமாடு இங்க இருக்கும்போது சனையா இருந்துச்ச நீ எப்படி நான் அப்படிதாங்க அப்ப மூணு நாள்ல குட்டி போட்டு முயற்சி பண்றேன் முயற்சி எல்லாம் பண்ண கூடாது நான் நாலு நாள் கழிச்சு வருவேன் உன் பக்கத்துல ஒரு குட்டி இருக்கணும் இல்லன்னா முட்டி முட்டிக்கு பேத்துருவேன் ஐயா நீங்க முட்டி முட்டி தட்டினால நான் சாணி தாங்க போட முடியும் நீ சாணி போட்டா அவர் வரட்டியா தட்டி வித்துக்குவாரு கணக்கு பையனை கட்டி போட்டு உண்ணாக்கு தண்ணி எல்லாம் காட்டு பால் மட்டும் கறந்துறாத கறந்துடாத இருந்து காபி சாப்பிட்டு டூட்டி முடிச்சுட்டு காலையில காபிய மாலையில இருந்து சாப்பிடுங்களா மூணு நாள் கழிச்சு வந்து சாப்பிட்டா கூட உன் பொண்டாட்டி கையால காபி சாப்பிட்டா சுட சொட சுடன்னு இருக்கையா கையாது இது உங்களுக்கு வேட்டு வைக்கிறேன்

எப்படி எப்படி பாத்தானோ நானே முழு பார்த்ததில்ல வாடாம குண்டலி என்னை பிடிச்சிருக்கா என்ன நீங்க மனசனை மாறட்டீங்க தவிர மாட்டுக்கணும் அப்படியே இருக்கு

நல்ல நேரத்துல வந்தீங்க இனிமே இந்த எரும மாடு என் வீட்டுல இருக்க கூடாது இவன் எருமை மாடே இல்ல உங்க எரும மாடு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல படி பால் கடற்கன்னு பொய்ய சொல்லி பக்கத்து ஒரு கிட்ட இவன் வித்துட்டான்

இது வந்துட்டேங்க ஒண்ணு இல்ல உன் பொண்ண இந்த பயல உயிருக்கு உயிரா நேசிக்கிறாங்க போல் இருக்குது சட்டு விட்டு ஒரு கல்யாணத்தை முடிச்சுடா நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் மறுக்கவா போறேன் யாரு இது குறுக்கால அது அப்பாண்டா குத்துக்கல்ல மாதிரி நான் ஒருத்தங்க நிக்கிறேன் என்ன கேக்காம அவ கல்யாணத்தை நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்றீங்க அண்ணன் தங்கச்சி நாங்க முடிவு பண்ண வேற எவன் வந்து முடிவு பண்ணுவா அண்ணன் தங்கச்சியா ஆமா அண்ணன் தங்கச்சியா இது வரைக்கும் நீங்க அப்படித்தான் பழகினீங்களா என்னால நம்ப முடியலையே அதுக்காக பாசம்பளை நடித்த மாதிரி நடித்தாயா காட்ட முடியும் சுத்த பயத்துக்காரனா இருக்கிறீங்க உன்ன சொல்லி குடுத்த இல்லையா நீ வேலை செய்யற பாரு அந்த இடம் அப்படி அப்படியா அதுக்கே கட்டு மச்சான் என்ன இருந்தான மச்சான் இந்த திருட்டு என் பொண்ண கொடுக்க மாட்டேன் மாமா என்னையா இவனையா உங்களைதான் நேத்து ராத்திரி நானும் இவரு திருடாதே படம் பார்த்தோம் அதுல இருந்து இவர் திருந்துட்டார் மாமா எப்படி திருடராய் பார்த்து விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு எம்டிஆர் பண்ணாருங்க திருச்சுட்டேன் எம்ஜிஆர் படம் பார்த்து திருந்தாதவனே இந்த நாட்டுல கிடையாது பொண்ண குடு ஏன்னா இவன் திருந்திட்டான் வரட்டா வர வாணி வரட்டுமா